சமூகத்தில் ஆதரவற்ற குழந்தைகளின் வளர்ச்சிக்கு ஆதரவாக இருப்போம். கல்வி, விளையாட்டு உள்ளிட்டவற்றில் அவர்களுக்கு பக்கபலமாக இருப்போம். அறிவுக்கு கல்வியும் மன உறுதிக்கு விளையாட்டும் அவசியம். நடிகர் பிக்பாஸ் ஆரி. மருத்துவர் ராமதாஸ் குறித்த பயோபிக் ஐயா படம் நடிப்பதில் கூடுதல் பொறுப்பு உள்ளது. மக்களுக்கான செயல் திட்டம், வளர்ச்சி திட்டங்களை பொறுத்து மக்கள் தங்களுக்கான தலைவரை தாங்களே தேர்ந்தெடுப்பார்கள். அரசியல் ரேஸில் வந்திருக்கும் விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் என நடிகர் பிக்பாஸ் ஆரி தெரிவித்துள்ளார். தேசிய விளையாட்டு தினத்தை முன்னிட்டு கோவை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அழகு மற்றும் சில்ட்ரன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இணைந்து கோவையில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்தில் வசிக்கும் குழந்தைகளுக்கான பிரத்யேக விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதனை நேற்று கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஒலிம்பிக் ஜோதி ஏற்றி வைத்து துவக்கி வைத்து குழந்தைகளை வாழ்த்தி பாராட்டினார். கோவையில் உள்ள பல்வேறு இல்லங்களை சார்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட ஆண் பெண் குழந்தைகள் கலந்து கொண்ட இந்த விளையாட்டுப் போட்டியின் இரண்டாம் நாளான இன்று சிறப்பு விருந்தினராக நெடுஞ்சாலை உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களில் நடித்த பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் பிக்பாஸ் ஆரி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குழந்தைகள் முன்னிலையில் உரையாற்றி உற்சாகப்படுத்தினார். கல்வியும் விளையாட்டும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என தெரிவித்த அவர், கல்வி ஒருவரின் அறிவை மேம்படுத்த உதவும், விளையாட்டு ஒருவரை மன உறுதியடைய செய்யும் எனவும், எனவே கல்வியும் விளையாட்டும் இரு கண்கள், கல்விக்கு தரும் முக்கியத்துவம் விளையாட்டுக்கும் தர வேண்டும். சாதாரண நிலையில் இருந்து சாதனையை நோக்கி பயணம் தொடங்கும் என்பதை உணர்ந்து குழந்தைகள் வாழ்வில் உயர சாதனை படைக்க அறிவையும் மன உறுதியும் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார். தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசிய நடிகர் ஆரி, சமுதாயத்தில் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு பொதுத்தளத்தில் உள்ள அனைவரும் ஆதரவாக இருக்க வேண்டும். மற்றவர்களை விட ஆசிரம இல்லங்களில் வாழும் குழந்தைகள் கடும் போராட்டத்தையும் நெருக்கடியும் சந்தித்து வருகிறார்கள். அவர்கள் சமூகம் பக்கபலமாக இருக்க வேண்டும், அவர்களுக்காகவே இருக்க வேண்டும். அவர்களின் வாழ்வை உயர்ந்த நிலையை அடைய நம்மால் முடிந்த உதவிகளை செய்து தர வேண்டும் என தெரிவித்தார். மருத்துவர் ராமதாஸ் வாழ்க்கை வரலாற்றை மையப்படுத்தி எடுக்கப்படும் ஐயா திரைப்படம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த ஆரி, ஐயா பயோபிக் படப்பிடிப்பு செப்டம்பர் இறுதியில் ஆரம்பமாகும் என தெரிவித்திருக்கிறார். மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் சமூக பணிகள் குறித்து ஏராளமான விடயங்கள் வெளியே வராத நிலையில் இப்படத்தில் ராமதாஸின் பல சமூக பணிகள் இடம்பெறும் என்றும் இயக்குநர் சேரன் இரண்டு வருடங்களாக இதற்கான தரவுகளை தகவல்களை திரட்டி எடுத்துள்ளார் என்றும் தெரிவித்துள்ளார். நடிகர் விஜய் அரசியல் மாநாடு மற்றும் அரசியல் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், நான் வாக்கு அரசியலில் உள்ளேன், ஒவ்வொருவருக்கும் ஒரு பார்வை இருக்கிறது. நடிகர் விஜய் தன் ரசிகர்களை அரசியல் படுத்த ஆரம்பித்திருக்கிறார். நலத்திட்டங்கள், மக்கள் பணிகள், செயல் திட்டங்களை பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் தங்களுக்கான தலைவர்களை தேர்ந்தெடுத்து வருகிறார்கள். அந்த ரேஸில் நடிகர் விஜய் வந்திருக்கிறார். அவர் அரசியல் பயணத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார்.
பார்த்தீங்கன்னா அவங்கள இன்னும் வலிமைப்படுத்தும். இந்த மாதிரியான விளையாட்டுகள் பயிற்சி கொடுக்கும்போதும் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் வந்து கலந்துக்கிட்டு அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதுக்கு முதல்ல என்னுடைய பாராட்டுக்கள். இந்த முன்னெடுப்பு எடுத்த ச நம்ம சைல்டு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ச்சியாக அதை நடத்தணும். முக்கியமாக இந்த மாதிரி குழந்தைகள் வந்து ஸ்டேட் லெவலில், அப்புறம் வந்து நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் போகிறதுக்கு நிறைய திறமையான குழந்தைகள் வந்து ஹோம்லேயும் இருக்காங்க. ஸோ அந்த ஹோம் குழந்தைகளுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக அது இருக்குது. குறிப்பாக இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து கலந்துக்கிற ஒரு வாய்ப்பை வந்து இரண்டாம் ஆண்டாக அதை ஏற்படுத்தியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னா, இவங்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஒரு மன ரீதியாக தயார்படுத்துகிற ஒரு பயிற்சியாகவும் ஒரு ஒர்க் ஷாப் மாதிரியுமே அன்றைக்கி ஒன் டே அவங்க வந்து கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று வந்து பசங்களுக்கு நடந்தது, இன்றைக்கி வந்து பெண்களுக்கான ஒரு நிகழ்வாக இன்றைக்கி நடக்குது. ஸோ பெண்கள் இன்றைக்கி முந்நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இன்றைக்கி வந்து கலந்துக்கிட்டாங்க. இன்றைக்கி துவக்கி வச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். குறிப்பாக எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது இங்கே வந்ததுக்கப்புறம் நானே ரியலைஸ் பண்ணுறேன்னா, இங்கே இருக்கக்கூடிய திறமையான குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு நம்மெல்லாம் முன் வரணும். நான் என்னுடைய என்ஜிஓ சார்பாகவே இங்கே நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கேன். இங்கே ஹோம்லேருந்து நல்ல டேலண்டடாக வராங்க, ஸ்டேட் ஆடுறாங்க, டிஸ்ட்ரிக்ட் லெவல்லேருந்து ஸ்டேட்டு, ஸ்டேட் லெவல்லேருந்து நேஷ்னல், நேஷ்னல் வந்து இன்டர்நேஷ்னல் போகணுன்னா ஒரு ஸ்பான்சர்ஷிப் தேவைப்படும். ஒரு மேட்சுக்கு போகணுன்னா அவங்களுக்கு ஒரு பணம் தேவைப்படும், அவங்களுக்கு பேசிக் நீடு வாங்குறதுக்கான தேவைகள் ஏற்படும். அதுக்கு என்னால் ஆன முயற்சிகளாக நான் கட்டாயம் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க, இந்த செய்தியை பார்க்குறவங்க, நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான கடமை என்னென்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டூடெண்ட்டை நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டை நீங்கள் என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். இவங்களை தொடர்பு கொண்டு அவங்களுக்கான உதவிகளை நீங்கள் செய்யலாம். இது சின்ன முயற்சியாகவும் நீங்கள் செய்யலாம். அந்தந்த மாவட்டத்திலே நீங்கள் இருக்கிற குழந்தைங்கள நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் அவங்கள தத்தெடுத்துக்கிட்டு நீங்கள் இதை செய்ய முடியும். ஸோ இன்றைக்கி நான் வந்ததெல்லாம் நான் செய்யணுங்கிற முடிவை நான் எடுத்திருக்கேன். ஸோ இதை பார்த்துட்டு நீங்களும் இந்த முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளுங்க.
ஏன் பங்களிப்பு தரணும்னு நினைக்கிறீங்க?
ம்
ஏன் எது போன்ற பங்களிப்பு ஏன் தரணும்னு நினைக்கிறீங்க? என்ன காரணம்? எல்லாம் ஏன் முன் வரணும்னு நினைக்கிறீங்க?
ஏன் முன் வரணும்னா, சமூகத்தை மாற்றணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் மாற்றணும். ஏன்னா ஆதரவற்ற குழந்தைகளாக பிறக்கிறது வந்து அவங்களோட சாய்ஸ் இல்லை. அன்னைக்கு அவங்க தனித்து ஒரு இடத்துல விடப்பட்டு இருக்கக்கூடிய சூழல் அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும் போது நம்ம செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கிறவங்க இந்த மாதிரியான குழந்தைகளை, திறமைகளை நம்ம ஒரு இடத்துக்கு கொண்டு வந்தால் தான் நம்ம நேஷ்னல் லெவலில் நல்ல பிளேயர்ஸை உருவாக்கணும். ஏன்னா நேஷ்னல் லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒலிம்பிக் போகும்போது இப்போ ஹாக்கி அண்டு சில விளையாட்டுகளில் மட்டும்தான் நம்ம நிறைய பெர்ஃபார்ம் பண்ணுறோம். இப்போ சைனா எடுத்துக்கோங்க, ஜப்பான் எடுத்துக்கோங்க, யூஎஸ்ஏ எடுத்துக்கோங்க, மற்ற பிரேசில், நிறைய கண்ட்ரி பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸோட கேட்டகரி ஆஃப் அவங்க வந்து கலந்துக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அதிகமாக அவங்கள பதக்கங்களை வின் பண்ணுறாங்க. ஸோ நாம் வந்து நம்ம செஸ்ஸு, நமக்கான ஃபோர்டீன் ஒன்று இருக்குது, ஹாக்கி, இதெல்லாம் தாண்டி ஜிம்னாஸ்டிக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மல்யுத்தத்தில் நம்ம இப்போ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் ரெஸ்லிங்கை தாண்டி இன்னும் வெவ்வேறு களங்கள்லையும் நிறைய விளையாட்டு வீரர்களை உருவாக்கணும்னா அவங்கள அடையாளம் காணணும். சின்ன வயசுலேயே அவங்கள அடையாளம் காணினாதான் நம்ம அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து நம்ம ஒரு இடத்துல அவங்கள ஒரு பெரிய நேஷ்னல் பிளேயராகவும் இன்டர்நேஷ்னல் பிளேயராக உருவாக்க முடியும். அதனால நம்ம இந்த மாதிரி ஸ்கூலில் படிக்கும் போதே ஐடென்டிஃபை பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதை அப்போவே பண்ணோம்னா நம்மளால் அவங்கள ஒரு பெரிய இந்தியாவுக்கான ஒரு நல்ல ஒரு பிளேயராக நம்ம உருவாக்க முடியும். ஒலிம்பிக் அடுத்த ஒலிம்பிக் அவங்கள தயார்படுத்த முடியும்.
கல்விக்கு அப்புறம் விளையாட்டுக்கு முக்கியத்துவம் தர வேண்டிய தேவை இருக்கு.
கல்வி வந்து அறிவை கொடுக்கும், விளையாட்டு வந்து மன உறுதியை கொடுக்கும். இது ரெண்டும் இருந்தால் தான் ஒரு மனுஷன் வந்து வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். அதனால் அறிவும் மன உறுதியும் வலிமைப்படுத்துகிற விஷயமாக கல்வியும் இருக்கணும், விளையாட்டும் இருக்கணும். நிறைய பள்ளிகளில் வந்து வெறும் படிப்பு படிப்புங்கிறது மட்டுமே கொடுத்து அவங்க பாடம் மட்டுமே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் படிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதிரி அவங்கள ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் சொல்லுவாங்க. அதாவது மூளை வளர்ச்சி எப்போ இருக்குன்னா குழந்தைகளுக்கு மண்ணுலையும் நம்ம ஒரு இடத்துல விளையாட்டுலையும் பயிற்சி பண்ணும்போது மன உறுதியும் மன வலிமையும் ஃபோக்கஸ் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறது வந்து நிறைய குழந்தைகள் மருத்துவர்களும் சரி மனோதத்துவர்களும் சரி குழந்தைகளை விளையாட்டு பயிற்சிகளை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.